அம்மா, உனக்கு என்னதான் பிரச்சனை? எந்த ட்ரெஸ் காமிச்சாலும் பிடிக்கலன்னு சொல்றா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்காக லீவ் போட்டு எனக்கு எல்லாம் வேலையை பாக்குறேன் உனக்கு.
பா, நான் வேணும்னாப்பா பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ல கேட்டா அவங்க சைஸ் இல்லைன்றாங்கப்பா. நான் என்னப்பா பண்ணிட்டோம்?
நீ ஏதோ பண்ணி தொலை போ.
3 days later.
So கொஞ்ச நாள் கழிச்சு மம்மி எனக்கு கூட்டு வந்து chennaiயில நுங்கம்பாக்கம்ல இருக்கிற Easy 2 Wear ஷாப்பில் தான். அதுக்குள்ளே என்டர் ஆனதும் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். சுற்றி பார்த்தா ஃபுல்லாக துணி, அதுவும் என்ன வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இவங்க கிட்ட சைஸ் வந்து ஸ்மால்லேருந்து 10 XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. பேண்ட்ஸ், ஜாகர்ஸ், குர்த்திஸ், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் பேண்ட், ஃபார்மல் பேண்ட் அவங்க வந்து 4XL, 5XL வரைக்கும் வச்சுருக்காங்க. குர்த்தி செட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து straight cut, Naira cut, Anarkali kurti, co-ord sets, normal formal frock. அதுக்கப்புறம் ஜீன்ஸ் வந்து ஸ்மால்லேருந்து நான் உங்களுக்கு சைஸ் காமிக்கிற பாருங்கள், பெருசாக ஆக. இது பாருங்க, இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதோட சைஸ் 66 இன்ச். அதுவும் இல்லாமல் இவங்க மென்ஸ் கிட்ஸ் கலெக்ஷனும் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு பிடிச்சது நான் கொஞ்சம் டாப்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு பிடிச்சது எல்லாமே பேக் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து என்ன மாதிரி plus size உமனுக்கு ஒரு ஹிடன் ஜெம் தான் சொல்லுவேன்.
உனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா பாப்பா?
ரொம்ப பிடிச்சிருக்கு மம்மி. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல நான் போட முடியும்னு. நீங்கள் என்ன மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்க நிறைய பொண்ணு கூட ஆசை புரிஞ்சுக்கிட்டீங்க மம்மி. ரொம்ப thanks mummy.